நல்லா முட்டையை பிடிச்சி போங்க.
நீ அந்த ஒரு ஆள் பார்த்துக்கணும், ஓடி ஓடி போயிருக்கணும். ஓயாம ஓயாம ஓடி அந்த ஒரு ஆள் அங்கே நிற்கிற மாதிரி இருக்கு.
இது என்ன கிடாய்? இது என்ன கிடா? கிடா என்ன கிடா? முட்டு கிடாவா?
முட்டுக்கடா, குறும்பக்கடா, குறும்பக்கடா,
ஆ, குறும்ப கிடா. கர்நாடகா குறும்ப கிடாவா?
குறும்பக்கடா.
இது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணே?
இது வெயிட்டு 50 கிலோ வரும்.
ஆ, 50 கிலோ உயிர் எடை.
50 கிலோ வரும். உயிரோட வரும்.
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது 60,000 சொல்கிறாங்க.
60,000.
இது உனக்கு எப்படி பண்ணு?
40,000 தான் கொடுத்துருவோம்.
40,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. அப்புறம்
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
இதா எந்த ஏரியா?
ஆ,
மதுரை தான்.
சமையல்.
ஆடு பெரிய ஆடை பார்த்து டேய், இன்னும் கொஞ்சம் தள்ளி நின்று என்ன அப்படியே ஆடு விழுகிட்டேன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வருஷமெல்லாம் எடுத்துட்டியா? என்ன செய்றீங்க?
சும்மா வீடியோ யூடியூப்ல போட்டுருக்காங்க.
88 38 51 20 57.
ஆ, இந்த மாதிரி கிடா வேணா வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களா?
இருக்கு, வீட்டில் நிறையா
இருக்கு, கிடக்கு.
எங்களை வச்சு எடுங்க போட்டோ.
என்ன இது கிடாவா?
என்ன எடுக்க?
ஆ, இது கிடாவா?
ஆ, உள்ள கருத்த குட்டி.
ஆ, கச்சக்கட்டி முட்டு கிடாவா?
ஆமாம்.
ஆ, எவ்வளோண்ணா ஒரு குட்டி? ஒரு குட்டி எவ்வளவு?
10,000.
10,000. முட்டுக்கிடானால அவ்வளோ ரேட்டா?
ஆ
முட்டுக்கிடானால ரேட்டா?
ஆமாம்.
இது எத்தனை மாதம் குட்டி?
உள்ளூர் குட்டி, கச்சாட்டி குட்டி.
கச்சாஸ் குட்டி. எனி சண்டைக்கு இதை பழக்கணுமா?
ஆ ஆ ஆ வளர்த்து வளர்ப்பாங்க, வளர்த்தவும் வாங்கி வளர்ப்பாங்க.
500 போனா போயிட்டு 5 ரூபா.
அண்ணே, இது குறாலா?
கிடாய் குறால்.
ஆ, ரெண்டு எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
19,500.
19,500. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Phone number.
Phone நம்பரா? ஃபோன் நம்பர்லாம் தெரியாது.
சரி, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா இதுக்கு?
கேள்வி 18 ரூபாய்க்கு கேட்குது.
ம், கூட ஒரு 500 ரூவா வரணுமா? 18,500 வந்தால் கொடுத்துருவீங்க.
டேய், நல்லா எடுத்து என்ன டிவில எல்லாம் வரல.
அதெல்லாம் வந்துடும்.
டிவில ஷார்ட் ஆகினா தான் நீ யூடியூப்ல பார்க்க முடியும்.
அண்ணா, இது என்ன கிடாவா?
ஷார்ட் ஆகாம யூடியூப்ல எப்படி பார்க்க?
கெடா குட்டி.
கிடா குட்டி. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
நம்ம வளர்ப்பு.
வளர்ப்பு கேட்குறான்.
ஆ
அவர் 9 ரூபா நிற்கிறாப்புல.
அவர் 9 ரூபா சொல்றாரு.
ஆ,
நாங்கள் 8 ரூபாய், 8 ரூபாய்க்கு கேட்டான்.
நாங்கள் 7,500 ரூபா கேட்டேன்.
8 ரூபாய்க்கு கேட்டான், கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
பல்லு எத்தனைண்ணா?
ஆ, பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
பல்லு ரெண்டு பல்லு.
ஆ,
பல்லு ஓடலாம்.
ஆ, பல்லு போடல.
பல்லு போடல. ஆ, என்னன்னு பார்த்து அனுசரித்து அடிச்சு விடுங்க.
இவர் பல்லு போட்டுக்காரு பாரு.
கேரளா போகுது சரக்கு.
ஆ
இங்கே கேரளாவோட சரக்கு இல்லாமல் கேரளா போகுது.
ஆ
பல்லு போட்டுக்காரு அங்கே பாரு, குதிரை காமிய.
எப்படி எடுத்து கொடுங்க, நீங்கள் எடுத்து கொடுங்க.
இது கெடா பல்லுதான்.
அந்த ஆனால் இப்போ வந்தாங்கன்னா நல்ல பழம் சக்கை இருக்குது, தேவைப்பட்ட கொண்டு வரலாம். ஃப்ரீயாக துட்டே கொடுக்க வேணாம்.
என்ன கேரளாக்கு நீங்கள் சப்ளை பண்ணுறீங்களா?
ஆமாம், அங்கே கிடாய் கிடைக்க மாட்டேங்குது, ஆடு கிடைக்க மாட்டேங்குது.
ஆ, நல்ல நாட்டாடு ருசியாக இருக்கணும்ண்ணா.
நாட்டு ஆடே வேணும். ஆமாம், நல்ல
ஆ சரிண்ணா. இது ஆடா கிடாவா?
எல்லாம் ஆடு தான்.
ஆடு.
ஆமாம், கடைக்கு
கடைக்கு கடைக்கு
ஆ, எத்தனை பல்லுண்ணா இதெல்லாம்?
இது 17 பொருள் இருக்குது.
ஆ, இல்லை பல்லு எத்தனை? அந்த ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு.
ஓ சரி.
17 ஆடு வாங்கியிருக்காரு. கேரளா போகுது உப்பு தர.
ஆ, அது எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா உயிரிட?
ஐட்டு 15 கிலோ வரும் ஒன்று ஒன்று.
15 கிலோ 12 கிலோ இருக்கும் ஒரு ஆடும்.
ஆ ஆ, எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
7 ரூபா 8 ரூபா
ஆ,
ஆ
விலை கம்மி தான்.
விலை கம்மி தான்.
ஆமாம்
கேரளாவுக்கு வாரம் வாரம் கொண்டு போவீங்களா?
ஆமாம், வார வாரம் கொண்டு வந்தேன்.
ஆமாம், உனக்கு வேணும்னா சொல்லு, 10 வாங்கி தரேன்.
ஆ சரி. இங்கேருந்து வாங்கிட்டு அங்கே போகும்போது உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குண்ணா?
வேணுமா? அங்கே 5000 5000 கிடைக்கும். ஆட்டுக்கு 1000 ரூபா கிடைக்கும்.
அவ்வளோதான், 1000 ரூபா
ஆட்டுக்கு 1000 ரூபா லாபம் கிடைக்கும். ஆமாம், எங்கள் வேலை கூலி செலவு போய் எல்லாம் கிடைக்கும்.
செலவு போக
செலவு போக
ஆமாம்,
10,000 10,000 ரூபா.
வண்டி வாடகை எல்லாம் இருக்குது.
வண்டி 6000 ரூபா இங்கேருந்து.
ஆ ஆ
இல்லை டோல் காசு கொடுக்கணும், பெர்மிட் எடுக்கணும், எல்லாம் பண்ணணும்.
ஆ, எல்லா கஷ்டமும் இருக்குது.
இல்லை ஆமாம், நம்மளும் கஷ்டப்படணும்.
இங்கேயும் விலை குறையா பார்க்கணும்.
ஆமாம்.
ஆமாம்.
ஆ சரி சரி.
சாப்பிட்டீங்களா?
இல்லை ஆ, நீங்கள் வார வாரம் கொண்டு போறீல்ல, உடனே ரூபா வந்துடுமா?
ஓய். ஆமாம்.
கடனுக்கு தானே?
நாங்கள் கறிக்கடை வச்சுருக்கோம்.
ஆ.
கறிக்கடையில் வெட்டி போட்டோட துட்டு வந்துடும்.
ஓ, அதனால் வந்துடும்.
ஆமாம்.
வேறு யாருக்கும் கொடுக்கல.
இல்லை.
நீங்கள் சொந்த கடைனால உங்களுக்கு கட்டையே நட்டியே உங்களோட முடிஞ்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. எந்த ஊர்ண்ணா கேரளாவில்?
கேரளாவில் உப்புத்தரையிலிருந்து ஒரு 12 கிலோமீட்டர் போகணும். சீந்தலாறு எஸ்டேட்டும் போவோம்.
ஆ ஆ ஆ.
சீந்தலாறு எஸ்டேட் அது பூட்டி போட்டாங்க. அப்போ நாங்கள் இந்த வியாபாரம் பார்த்து பொழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எஸ்டேட்டில் வேலை பார்த்துட்டு.
ஆமாம், இப்போ எஸ்டேட் இல்லை, இப்போ எல்லாம் லாஸ் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ.
இப்போ நாங்கள் ஆடு வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கிட்டு போகிறோம்.
அண்ணா, இது எட்டயபுரம் பொட்டு குட்டியா?
எட்டாயிரம் பொட்டுக்குட்டி.
வளர்ப்பு குட்டி. எத்தனை மாதம் குட்டிண்ணா?
இது 3 மாதத்து குட்டி.
3 மாதம் குட்டி. என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணுண்ணா?
இது கடை வரோம்னா ஒரு 6 மாதம் வளர்க்கணும் ஒரு தரத்துக்கு.
6 மாதம் வளர்க்கணும். இது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஜோடி 16 ரூபா, 15 ரூபா
16,000. ஆ, அது ஃபிக்ஸட் ரேட்டு தான், குறைக்கலாம் மாட்டிய?
குறைப்பான்.
ஆ
10-500 குறைச்சி கொடுப்பான்.
ஆ, குறைச்சி கொடுப்பேன். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மட்டப்பாறை கேஎம் கறிக்கடை
ஆ, நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களேன்.
70 99 420 67 009.
009.
ஆ, வளர்ப்புக்குள்ளே குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம். எவ்வளோ எத்தனை குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம்.
குட்டி வாங்கிக்கலாம். கறி கடையும் போட்டிருக்கோம்.
ஆ ஆ.
கிலோ 500 ரூபா தான்.
மட்டப்பாறை கிளை கருப்பு கிளை மட்டப்பாறை கிளை கரட்டுப்பட்டி
வாரமானா 100 கிலோ 200 கிலோ கொடுத்துக்கிருக்கோம்.
ம் ம்
கறிக்கடை 2 கடை இருக்குது. 500 600 கொழுப்பாடு கறி, எலும்பு கறி 500, தனி கறி 600.
ம். கிலோ
வெள்ளாடு கிடத்தாலும் சரி, செம்பிளாடு
ஒரு டென்னாக இருந்தாலும் கொடுப்போம்.
அப்படியா?
எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
மாதத்துக்கு 2000 3000 கிலோ கொடுத்துக்கிருக்கோம்.
வாரம் 1000 கிலோ கொடுக்குறோம்.
வாரமானா 100 கிலோ.
வாரம் ஒரு ரெண்டு கறி.
தேவைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
கான்டாக்ட் பண்ணி இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த நம்பருக்கு ஆள் கறி வேணும்னா மட்டும் அந்த நம்பரு.
தேவைன்னா கறி வேணாலும் வாங்கிக்கலாம், குட்டி வேணாலும் வாங்கிக்கலாம்.
குட்டி வேணுமா என் நம்பர் சொல்லு. குட்டி வேணுமா என் நம்பர் சொல்லு.
77
77
08
08 29 77 08 71 08 71 65 50.
08 77 08 71 65 50.
இந்த ஃபோன் நம்பர் வந்து குட்டிக்கு
இந்த கான்டாக்டுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணால் உடனே குட்டி டெலிவரி பண்ணுவோம்.
குட்டி எடுத்துக்கலாம்.
எத்தனை குட்டி வேணாலும் முன்னாடி அட்வான்ஸ், முதல்ல அட்வான்ஸாக ஃபோன் பண்ணணும்.
அவனை எடுங்க, அப்படியே எடுங்க, அப்படியே குட்டி.
அண்ணா இது முட்டுக்கிடாயா? முட்டுக்கிடாயி கச்சக்கட்டி கிடாயா? கிடா குட்டி எவ்வளோண்ணா இது? 6500. இது இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்கணுன்னா? ஆ ஆ.
இல்லைப்பா, வேற இடம் கூட பாரு.
என்ன இது குறாலா?
ஒரு ஆள்
குறால். இன்னும் எவ்வளோ நாள் வளர்க்கணுன்னா?
அவன் எது வளர்க்குனதை சரி.
ஆ ஆ.
நாங்களா ஒரு வருஷம் வளர்க்குறோம்.
இது எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது வந்து 9 ரூபா சொல்கிறோம்.
ஒரு குட்டி.
ஆமாம், வளர்ப்பு.
ஆ, வளர்ப்பு குட்டி. வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க.
ஆமாம்,
எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
9 ரூபா தான் பையனை. 13 ரூபா சொல்லி 9 ரூபாய்ன்னு தர்றோம்ன்றேன்.
ஆ சரி. ஒரு குட்டி.
ஆமாம்,
ஆ சரி. நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது சோழந்தால இருந்து.
சோளம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
96 88 04 11 66.
இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ ஏ இருக்குது.
இருக்குது. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கண்ணா?
இப்போ 3 ஒன்றாந்து இருக்குது.
ஆ சரி.
இன்னும் 5 குட்டி இருக்குது.
ஆ.
அண்ணா, இது கிடா உயிர் எடை எவ்வளோ இருக்கும்?
உயிரோட 40, 35 கிலோ, 40 கிலோ வரும்ண்ணே.
40 கிலோ.
40 கிலோ வரும்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
20 ரூபா சொன்னோம்ண்ணே.
20,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அவங்க 17 ரூபா கேட்குறாங்கண்ணே. 18 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணே.
எவ்வளவு?
17 ரூபா கேள்வி, 18 ரூபானா கொடுத்துடலாம்.
18,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
தேனி அல்லி நகரம்.
அல்லி நகரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
900 388 0609ண்ணே.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கெடா வேணா வாங்கலாம்ண்ணே.
நாட்டு கிடா வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
நாட்டுக்கடா, நாட்டுக்கடா. ஆடு இருக்குது, மாடு இருக்குது, எல்லாமே இருக்குண்ணே.
இல்லை முத படமா போடணும் நம்ம படத்தை. பாருங்க, எட்டாயிரத்து கடாதான், ரெண்டு பல்லு குட்டி தான். முதல் பேஜில் போடணும் நம்ம ஸ்டில்ல. யூடியூப்பை தட்டினா வரணும் நம்ம ஸ்டில்லு. சார கடையோட
அண்ணா, இது கிடா உயிர் எடை எவ்வளோ இருக்கும்?
இந்த உயிர் வந்து 40 கிலோ இருக்கும்.
40 கிலோ இருக்கும். பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு.
இது ஆட்டுக்கு போடுறதுக்கு வாங்கிட்டு போவாங்களோ?
ஆட்டுக்கு போகிறதுக்கு வாங்கி போகிறது.
2 பல்லு கிடா.
ரெண்டு பல்லு கடை. மாப்பிள்ளை கடாய்க்கு நல்லா தோரணையான கடை.
மாப்பிள்ளை கிடா. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நான் 26 ரூபா சொன்னேன்.
26,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
21 ரூபா 22 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல.
கொடுக்கல,
ஒரு 24,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம்.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த உசிலம்பட்டி.
உசிலம்பட்டி.
ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
97 45 15 58 07.
இந்த மாதிரி ஆட்டுக்கு போடக்கூடிய கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
கிடைக்கும் கிடைக்கும், நம்மகிட்ட கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
வேறு வச்சுக்க. எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான், மேய்ச்சல்.
வீட்டு வளர்ப்பு நம்ம கிராமத்தில் வாங்கி கொண்டு வந்து கொடுப்போம்.
சரி சரி. பண்ண கிடாலாம் உங்கள்கிட்ட கிடையாது.
கிடையாது, பண்ணை கடை கிடையாது. நாட்டு கடை ஒன்றுலேயும் நாட்டு கடை தான். பண்ணை கடைலாம் வாங்க மாட்டோம். கறிக்கு தான் வாங்குவோம். நம்ம ஆட்சிக்கு கொடுக்குறது, மாப்பிள்ளை கடாய்க்கு கொடுக்குறது.
என்ன?